ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 46வது பாடல் பார்க்க போறோம். காதொடும் குழைப்பொரு கயற்கண் நங்கைதன் பாதமும் கரங்களும் அணைய பல்லவம் தாதொடும் குழையொடும் அடுத்த தன்பணி சீத நுண்துளி மலரமளி சேர்த்தினார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். காதொடும் காதுடனும் குழைப்பொரு குண்டலங்களையும் முட்டுகின்ற கயல்கண் கயல் மீன் போல் பிறழும் கண்ணினையுடைய நங்கை தன் சீதையின் பாதமும் கரங்களும் திருவடிகளையும் கைகளையும் அணைய பல்லவம் ஒத்துள்ள பல்லவம் என்று சொல்லப்படுகின்ற குழையொடும் செந்தளிர்களுடன் தாதொடும் பூந்தாதுகளுடனும் அடுத்த பொருந்தியதும் தன்பணிச் சீதம் நுண்துளி மிக குளிர்ந்த நுட்பமான பனித்துளிகள் தெளிக்கப்பட்டதுமான மலர் அமளி பூக்களால் ஆகிய படுக்கையில் சேர்த்தினார். சீதையை தோழியர்கள் கொண்டு போய் சேர்த்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டுல நம்ம என்ன பார்த்தோம்? பொலங்குழை மயிலை கொண்டு அரிதின் போயினார் அப்படின்னு காமநோயால் வருந்திய சீதையை தக்க இடத்தில் தோழியர்கள் அழைத்து சென்றார்கள் அப்படின்னு பார்த்தோம்ல. அது எங்கு அழைத்து சென்றார்கள் அப்படிங்கிறதுக்கான வர்ணனை தான் இந்த இடத்துல. அதாவது ரொம்ப பூந்தாதுவும் ரொம்ப வெம்மையை தணிப்பதற்காக பூந்தாதுவும் தளிர்களும் கீழே இடப்பட்ட மலர்கள் பரப்பிய படுக்கையில் கொண்டு போய் சேர்த்தார்கள் அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. அதாவது எப்பவுமே கம்பருக்கும் பிற கவிஞர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மலர் அமளி சேர்த்தினார் அப்படின்னா இது மலர் படுக்கையில் சேர்த்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு விடலாம். அதாவது அமளி அப்படிங்கிற சொல்லு அமல் அப்படிங்கிற சொல்லு வேர்ச்சொல்லுன்னு வந்திருக்கு அப்படின்னா அது இது மெத்தை, படுக்கை, கட்டில் அப்படிங்கிற பொருள் இருக்கு. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள் வந்து அமளி துமளி அப்படின்னா ரொம்ப ஆரவாரம் அப்படிங்கிற பொருள் இருக்கு. அதை தவிர மிகுதி அப்படிங்கிற பொருளும் இருக்கு. இந்த இடத்துல கட்டில், மெத்தை அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. சாதாரணமா மலர் அமளி சேர்த்தினார் அப்படின்னு சொன்னாலே போதும், மலர் படுக்கையில் கொண்டு போய் சேர்த்தார்கள் அப்படிங்க. ஆனா கம்பர் ஒரு படி மேல போய், எப்பவுமே நான் வழக்கமா சொல்றதுதான், அடை கொடுத்து சொல்லுவது சாதாரண கவிஞர்கள், அந்த அடைக்கே அடை கொடுப்பது கம்பரனுடைய தனித்துவம். இவர் வெறும் மலர்னு சொல்லல, என்ன மலர்?
தன்பணி சீதம் நுண்துளி அப்படின்னு சொல்றாரு. அதை படிக்கும் பொழுது தன் சீத பனி நுண்துளி அப்படின்னு சேர்த்து கொண்டு கூட்டி படிக்கணும். தன் அப்படின்னாலே நம்ம தண்ணீர் உதாரணம் பார்த்திருக்கோம், ரொம்ப குளிர்ச்சியை குறிக்கும். சீதம் அப்படிங்கிறதும் குளிர்ச்சி, அதாவது ரொம்ப மிகுதியான குளிர்ச்சி அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம இது விநாயகர் அகவல்ல ஔவையார் இயற்றிய விநாயகர் அகவல்ல முதல் வரியா என்ன வரும்? சீதக்களப செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பு பல இசை பாடி அப்படின்னு. அந்த இடத்துல சந்தனச்சேறு, சீதக்களப அப்படின்னா ரொம்ப குளிர்ந்த சந்தனச்சேற்றை பூசிய அப்படிங்கிற பொருள்ல தானே வருது. அதாவது சம்ஸ்கிருதத்துல உஷ்ணம் அப்படிங்கிறது வெப்பத்தை குறிக்கும், சீதம் அப்படிங்கிறது குளிர்ச்சியை குறிக்கும். அதனாலதான் நம்ம தட்ப வெட்ப நிலையை வந்து சீதோஷண நிலை அப்படின்னு சொல்றோம். எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல தன் சீத பனி நுண்துளி அப்படின்னா ரொம்ப மிகுதியாக குளிர்ந்த பனித்துளிகளை தெளித்த மலர்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த மலர் படுக்கை, அந்த படுக்கையில இருக்கக்கூடிய மலர்கள் எப்பேற்பட்டது, அந்த மலர் இதழ்கள்ல பனித்துளிகள் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா ரொம்ப குளிர்ச்சியாக, மிகுதியான குளிர்ச்சியோட காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. போன பாட்டுல குழைங்கிற சொல் மூன்று இடத்துல வருதுன்னு பார்த்தோம்ல. அதாவது களம் குழைந்து உக அப்படின்னு வர்ற இடத்துல அணிகலன்கள்லாம் தளர்ந்து எல்லாம் அவிழ்கிறது அப்படின்னு தளர்தல்ங்கிற பொருள்ல வந்தது. அடுத்தது நலம் குழை தர அப்படிங்கிறது நலம் கெட்டு மாறுபட்டு அப்படிங்கிற மாறுதல் அப்படிங்கிற பொருள்ல வந்தது. இறுதியாக சீதையை சொல்லும் பொழுதே பொலங்குழை மயில் அப்படின்னு தானே கம்பர் சொன்னாரு போன பாட்டுல. அதாவது பொன்னால் செய்யப்பட்ட இது குண்டலங்களை அணிந்துள்ள மயில் போன்ற சாயலுடைய சீதை அப்படின்னு அன்மொழி தொகைன்னு கூட நம்ம பார்த்தோம்ல. அந்த மாதிரி இந்த பாட்டுலயும் குழைங்கிற சொல் ரெண்டு இடத்துல சொல்றாரு. காதொடும் குழை பொறு கயற்கண் நங்கைதன் அப்படின்னு. கயல் மீன் போன்ற கண்கள் அது எப்படிப்பட்டதாக இருக்கு, ரொம்ப நீண்டதாகவும் விசாலமானதாகவும் இருக்கிறது அப்படின்னு. அதுவும் நம்ம முன்னாடி பாடல்ல 522வது பாடல்ல பார்த்தோம்ல. நிழலிடு குண்டல மதனின் நெய்யிடா அழலிடா மிளிர்ந்திடும் அயில்கொள் கண்ணினாள் அப்படின்னு. அந்த மாதிரி இங்கேயும் வந்து காது வரை நீண்டுள்ள அகலமான கண்கள் அப்படின்னு அது ஒரு குழைங்கிற சொல் வருது. அடுத்தது தாதொடும் குழையொடும் அடுத்த அப்படின்னு அந்த இடத்துல பூந்தாதுகள், அதாவது சீதையினுடைய பாதமும் கரங்களும் திருவடிகளும் கைகளும் எப்படி இருந்தது அப்படின்னா அணைய பல்லவம் அப்படின்னு சொல்றாரு. அணைய அப்படின்றதே போல அப்படிங்கிற ஓம ஒரு உருபு மாதிரி தான். நம்ம போல புறைய அன்ன இன்ன அப்படின்னு பார்த்திருக்கோம்ல. அது எப்படிப்பட்டது அப்படின்னா பல்லவம் போன்றது. பல்லவம் அப்படின்னா இளந்தளிர்கள் போன்றது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துலயும் குழையோடும் தாதொடும் அப்படின்னு வருது இல்ல, இந்த இடத்துலயும் குழை அப்படிங்கிறது செந்தளிர்கள் அப்படின்ற பொருள். ரொம்ப அதாவது சீதையினுடைய கைகளும் கால்களும் ரொம்ப மென்மையானதாக இருக்கிறது அப்படிங்கறதுனால அப்படி சொல்றாரு.
இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். காம நோயினால ரொம்ப அவஸ்தைப்படுற சீதையினுடைய உஷ்ணம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. பொதுவாவே வந்து அந்த ஒரு ஃபீவரிஷ் பிச் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இங்கிலீஷ்ல, அதாவது ரொம்ப தாங்க முடியாம இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ வந்து உடம்பினுடைய வெப்பம் ஜாஸ்தி ஆயிரும். அதை தணிப்பதற்காக இந்த மாதிரியாக குளிர்ந்த ஒரு மலர் படுக்கையில் கொண்டு போய் சேர்த்தார்கள் அப்படின்னு. இவர் இந்த மலருக்கு சொல்றது எப்ப அந்த பனித்துளிகள் முதற்கொண்டு எப்படி இருக்கு அப்படிங்கறதனுடைய கம்பனுடைய வர்ணனையே வந்து ஒரு சுவை மிகுந்தது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. காதொடும் குழைப்புறு கயற்கண் நங்கைதன் பாதமும் கரங்களும் அணைய பல்லவம் தாதொடும் குழையொடும் அடுத்த தன்பணி சீத நுண்துளி மலரமளி சேர்த்தினார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.